வணக்கம். என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு நன்றி. இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினர் எனக்கு மேடையில் அமர்த்தி என்னை பேச அழைத்தமைக்கு நன்றிகள். நான் அப்பநாயக்கம்பட்டி புதூர், ஏழு கிலோமீட்டர். ஏற்கனவே சொன்னாங்க, ஒன்றுமே இல்லாமல் தான் பிறந்தேன். ஏழையாய் பிறந்தவன் என்பதில் பெருமையுடன் மேடைகளில் சொல்வதில் ஆசைப்படுகிறேன். பட்டிக்காட்டில் பிறந்தவன் என்பதை சொல்வதிலும் மிக மிக ஆசைப்படுகிறேன். அந்த காலத்தில் கல்விக்காக காமராஜர் அளித்த மதிய உணவில் சாப்பிட்டு பள்ளிக்கு வந்தவன் என்பதையும் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்க அப்பா எங்கேயும் தொழிலாளியும் கிடையாது, முதலாளியும் கிடையாது. எங்க அம்மா ரெண்டே ரெண்டு எருமை வச்சிருந்தாங்க. பத்து லிட்டர் பால் ஒரு நாள், ஒரு ரூபா ஒரு லிட்டரு, எழுபது ரூபா ஒரு வார வருமானம். அந்த அப்பநாயக்கம்பட்டி புதூர்லேருந்து இந்த சூலூர் சந்தைக்கு வார வாரமாக நடந்து வந்து வேணுங்கிறத வாங்கி பஸ் அந்த வண்டியில் வச்சா அதுக்கு எட்டணா செலவாகணும். அவங்களே தலையில எடுத்துட்டு இங்கே சூலூர்லேருந்து அப்பநாயக்கம்பட்டி புதூர் வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடந்து வந்திருக்காங்க என்பதை என்னால் மறக்கவே முடியாது. நான் ஏன் இதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த அப்பநாயக்கம்பட்டி புதூரில், இந்த சூலூரில் இருந்து, இந்த கோவையில் இருந்து ஒரு பிஎஸ்சி மட்டும் படிச்சுட்டு பாம்பேக்கு போய் மொழி தெரியாத ஊர்ல அங்க இருந்து அங்க எம்எஸ்சி படிச்சு அங்க பிஹெச்டி படிச்சு கவர்மெண்ட் வேலையில பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சு, அந்த வேலை செஞ்ச நாம் இருக்கிறதே யாருக்குமே தெரியாதுன்னு அந்த வேலையிலிருந்து ரிசைன் பண்ணி ஒரு சின்ன முதலீடு போட்டு ஒரு ரத்த பரிசோதனை நிலையம் தைரோகேர்னு நான் ஸ்டார்ட் பண்ணேன். வாழ்க்கையில ஒரு பைசா எங்க அம்மா கடன் வாங்குனதாக வரலாறு கிடையாது. நானும் ஒரு பைசா கடன் வாங்குனதாக வரலாறு கிடையாது. நான் நடத்தின கம்பெனிக்கு பில்லியன் டாலர் வேல்யூ எட்டாயிரத்தி அறுநூறு கோடி பாம்பேல, அதுக்கும் ஒரு பைசா கடன் கிடையாது. அந்த கம்பெனியில நான் வேலைக்கு எடுத்தேன்னா என்னை கோயம்புத்தூர்ல வேலையிலிருந்து நிக நிராகரிக்கப்பட்டேன். ஏனென்றால் எங்கே போனாலும் வேலைக்கு என்னிடம் உனக்கு அனுபவம் இருக்கின்றதா என்பதை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஏன் ஏன் வேலை கொடுத்தா தானே அனுபவம்னு ஒன்று வரும், வேலையே கொடுக்காம அனுபவம் இருப்பான்னு கேட்டு கேட்டு பாம்பேக்கு போனப்போ நான் பண்ணின கம்பெனியில அனுபவம் இல்லாதவர்களை மட்டுமே வேலைக்கு எடுத்தேன். இருபத்தி ஐந்தாயிரம் பேரை. என் கம்பெனியில் வேலை செய்யணும்னா நாலு கிரைட்டீரியால மூணு டிக் ஆகணும். ஒன்று, அனுபவம் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது, பட்டிக்காட்டிலேருந்து வந்திருக்கணும்.
மூணாவது ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்கணும். நாலாவது அவனுக்கு இங்கிலீஷ் வரக்கூடாது. சோ அப்படி ஒரு சிறப்பான கம்பெனி ஆரம்பிச்சு உலகத்திலேயே மருத்துவ சேவையில் குறைவான செலவு இந்தியாவில் மட்டுமே, மற்ற நாடுகளில் செலவுகள் அதிகம். உங்களுக்கு தெரியுதோ இல்லை எனக்கு தெரியாது. இந்தியாவிலேயே இருக்கின்ற எல்லா மருத்துவ கம்பெனிகளை விட நான் தான் மிக குறைவான விலையில செஞ்சேன். அந்த கம்பெனியில வருஷம் நாற்பது சதவீதம் நிகர லாபம் சம்பாதிச்சேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்பநாயக்கம்பட்டியிலிருந்து பிறந்து எனக்கு இப்போ அங்கே உட்கார்ந்து இருக்கும்போது அந்த மூணாவது ரூமும் நாலாவது ரூமும் எனக்கு தெரியாது. அங்கதான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து பள்ளியினுடைய பன்னெண்டு பதினோ பத்தாவது பதினோராவது எக்ஸாம் எழுதினேன். ஸோ நான் உங்களுக்கு எல்லாம் சொல்ல என்ன ஆசைப்படுறேன்னா, உன்னால் முடியும். ஒரு அப்பநாயக்கம்பட்டி புதூர்ல பிறந்து ஒரு தமிழ்காரனா இருந்து பாம்பேல உட்கார்ந்து மார்வாடியும் குஜராத்தியும் எதிர்த்து நின்று பிசினஸ் பண்ணி அவங்களுக்கு முன்னாடி நான் யாருன்னு நிரூபிச்சுட்டு வந்திருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதனால் எல்லாம் செய்ய முடியும், எதை வேணாலும் செய்ய முடியும். மைக் கிடைச்சா நான் மணிக்கணக்கில் பேசுவேன். கல்வி அமைச்சர் உட்கார்ந்து இருக்காரு, எல்லா பெருமக்கள் உட்கார்ந்து இருக்காங்க, அவங்கவுங்க பேசணும். இறங்க மேடை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையின் பயணத்திற்கு முக்கியமாக இருந்த இரண்டு பெண்மணிகளை பற்றி நான் பேச ஆசைப்படுகிறேன். ஒன்று என் மறைந்த அம்மா, இன்னொன்று என்னுடைய மறைந்த மனைவி. அம்மானால இருபத்தி நாலு வருஷம் இந்த உசுரை காப்பாத்தி வச்சிருந்தாங்க, அதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் என்னுடைய என்னை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல்ல எடுத்து என்னைய பாம்பேல எம்எஸ்சி படிக்க வச்சு பிஹெச்டி படிக்க வச்சு என்னை ஒரு விஞ்ஞானியாக்கி தொழிலதிபராக்கி ஒரு பேச்சாளராக்கி என்னை மேலே கொண்டு வந்த என் மனைவிக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். கடைசியில் நான் நிறைய பஞ்ச்லைன் சொல்லுவேன், யூடியூப்ல பாருங்க, வேலுமணி தைரோகர்னு போடுங்க, நிறைய வரும். அதுல ஒரு பஞ்ச்லைன் நான் சொல்லிட்டு மட்டும் என்னுடைய சிற்றுரையை முடிக்கின்றேன். ஒரு ஆண் வெற்றி பெற்றால் ஒரு ஆண் வெற்றி பெற்றால் குடும்பமே செழிப்புறும். ஆனால் ஒரு பெண் வெற்றி பெற்றால் சமுதாயமே செழிப்பு செழிப்படையும். எனக்கு மீண்டும் எனக்கு வாய்ப்பளித்த பள்ளி நிர்வாகத்திற்கும் என்னை இங்கு மேடை அழைக்க அழைத்த சிவகுமார் அண்ணா அவர்களுக்கும் நான் எப்படி நன்றி சொல்லிக் கொடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்றால், இந்த அறக்கட்டளை ஆரம்பித்தது அண்ணா சிவகுமார். இந்த அறக்கட்டளைக்கு நான் இன்று எடுத்திருக்க முடிவு ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஒரு நிதி உதவி தருவதாக நான் முடிவு செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன் தேடலின் நீளத்தை அழகாக எடுத்துரைத்து மாணவர்களுக்கு ஊக்கமளித்த டாக்டர் ஆ வேலுமணி அவர்களுக்கும் அவர்கள் கொடுக்கப்பட்ட நிதி அவர்களுக்கும் நம் மாணவர்களுக்கு பயன்பட போகிறது என்பதை எதிர்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சி அடை சிறப்பு செய்யப்படுகிறது. டாக்டர் ஆ வேலுமணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது.